நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து ஒரு பதிவில் நான் வந்து நான்கு ஜாம பூஜைகள் பற்றின விவரங்கள் சொல்லியிருக்கிறேன். இதை வந்து சிம்பிளாக நம்ம வீட்டில் எப்படி பூஜை செய்யுதுன்றதை பார்க்கலாம். சிவராத்திரி என்றைக்கு வருதுன்ற நேரமும் கொடுத்து விட்றேன், ஸ்க்ரீனில் கொடுத்து விட்றேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. என்னென்ன ராசிக்காரர்கள் என்ன அபிஷேகம் செஞ்சால் அதுக்கு என்ன பலன்கள், ருத்ராட்சம் அணிந்திருப்பவர்கள் என்ன செய்யலாம், அன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, அது எல்லாமே நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி என்பது ஆண்டுதோறும் மாசி மாத சதுர்தசி திதியில் கடைபிடிக்கப்படும் விரதமாகும். சிவனுக்குரிய அஷ்ட விரதங்களில் மிகவும் சக்தி வாய்ந்தது மகா சிவராத்திரி. மாதந்தோறும் வரும் சிவராத்திரி நாட்களில் விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரு நாளில் விரதம் இருந்து சிவனை வழிபட்டாலே ஆண்டு முழுவதும் சிவனை வழிபட்ட பலன் பெற்றுவிடலாம். மகா சிவராத்திரி அன்று விரதம் இருந்து சிவனை வழிபட்டால் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் பூஜை செய்து வேண்டிய வரங்களை பெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் நாமும் இரவில் கண் விழித்து சிவ வழிபாடு செய்து சிந்தனையில் ஆழ்ந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். பிரம்மாவை படைக்கும் கடவுள் என்றும், விஷ்ணுவை காக்கும் கடவுள் என்றும், சிவனை அழிக்கும் கடவுள் என்றும் சொல்வார்கள். ஆனால் சிவன் ஒருவரின் பாவங்களை அழித்து அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வாரி வழங்கக்கூடிய கடவுள் ஆவார். தன்னை வணங்குபவர் எவராக இருந்தாலும் அவரின் பக்திக்கு உடனடியாக மனம் இறங்கி அருள் செய்யக்கூடியவர் சிவபெருமான். அதனால் சிவனுக்கு மகா சிவராத்திரி நாளில் சிவனுக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரங்களை சொல்லி வழிபட்டால் அவரது மனம் மகிழ்ச்சி அடையும் என்பது புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. அவற்றில் மிக உயர்வானதாக சொல்லப்படுவது மகாதேவன் என்ற திருநாமம். மகாதேவன் என்றால் கடவுள்கள் அனைவருக்கும் மேலான கடவுள், கடவுள்களுக்கெல்லாம் தலைவன் என்று பொருள். சிவாய நம என சிந்திப்பவருக்கு அபாயம் ஏற்படாது என்பார்கள். அப்படி கர்ம வினைகளில் இருந்தும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்கே சிவனே கதி என சிவபெருமானை சரணடைவதற்கு ஏற்ற நாள் பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி ஆகும்.
சிவராத்திரி2025 விரதங்களில் நிறைய சிறப்புகள் உண்டு. அதில் மகாவிஷ்ணு மகாலட்சுமியை சக்கர ஆயுதத்தை பெற்றார். பிரம்மா சரஸ்வதியும் பெரும் பாக்கியம் அடைந்தனர். சிவராத்திரி மகிமைகளில் சூரியன், சந்திரன், முருகன், இந்திரன், மன்மதன், அக்னி, குபேரன் ஆகியோர் நல்வரங்களை பெற்றனர். பிரம்மா தனது படைக்கும் தொழிலை தொடங்கியதும் இந்த நாளில்தான். இந்திரன் தேவலோக அதிபதியாக மாறியதும் இந்த நாளில்தான். குபேரன் செல்வத்தின் அதிபதியான நாளும், அதிலும் குறிப்பாக விடிய விடிய கண் விழித்து ஈசனை வணங்கினால் குபேர யோகம் தேடி வரும் என்கின்றனர். சிவராத்திரி அன்று பனிரெண்டு ராசிக்காரர்கள் சிவனுக்கு அபிஷேகம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் பார்த்தீங்கன்னா, மேஷம் பார்த்தீங்கன்னா வெல்லம் கலந்த தண்ணீரை வந்து நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுது நினைத்தது நடக்கும். ரிஷபம் பார்த்தீங்கன்னா தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யலாம், பொருளாதார பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். மிதுனம் பார்த்தீங்கன்னா கரும்பு சாறு, ஆசைகள் நிறைவேறும். கடகம் பார்த்தீங்கன்னா பால், நினைத்தது விரைவில் நடக்கும். சிம்மம் பார்த்தீங்கன்னா சந்தனம், அதிர்ஷ்டம் உண்டாகும். கன்னி பால் மற்றும் தண்ணீரை கொண்டு அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் மேம்படும். துலாம் ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பசும்பால், பியூர் பசும்பால் வந்து நம்ம அபிஷேகம் செய்வதால் செல்வ செழிப்பு கிடைக்கும். விருச்சக விருச்சகம் பார்த்தீங்கன்னா தேன், சர்க்கரை, தண்ணீர் தண்ணீர் சர்க்கரையை நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதை அபிஷேகம் பண்ணும்போது வாழ்வில் முன்னேற்றம் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா குங்குமப்பூ பால் வந்து அர்ச்ச அபிஷேகம் செய்யும் பொழுது இன்னல்கள் நீங்கும். மகரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் நல்லெண்ணெயில் வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது லிங்கத்திற்கு எதிலும் வெற்றி கிடைக்கும். கும்பம் பார்த்திங்கன்னா இளநீர், வருமானம் அதிகரிக்கும். மீனம் பால் அபிஷேகம் செய்யும் பொழுது செல்வம் பெருகும். இதில் உங்களுக்கு எல்லாமே கிடச்சிது, அதனால் நான் அபிஷேகம் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள். இல்லை எனக்கு எதுவும் இது நம்ம நம்மளுடைய ராசிக்கு இது கிடைக்கல அந்த நேரத்தில் அப்படின்ற போ பட்சத்தில் சிவனுக்கு பிடித்த நான்கு பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா பசும் பால், ரொம்பவே பாக்கெட் பால் கிடையாது, பசும் பால், சந்தனம், விபூதி, வில்வ இலை, இந்த நான்கு மட்டுமே சிவனுக்கு ரொம்பவே பிடிச்சது. இது இந்த நான்கு பொருட்கள் கிடச்சி அதை நீங்கள் அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் சரி, வீட்டில் லிங்கத்திற்கு நீங்களே அபிஷேகம் செய்தாலும் சரி, அவர் மனசார அதை ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு தேவையான உங்களுடைய வேண்டுதல்களை அவரை நிறைவேற்றுவார் என்பது ஐதீகம்.
பிப்ரவரி ஆறாம் தேதி விரதம் இருக்கக்கூடிய மிகவும் எளிமையான முறையை பார்க்கலாம். சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து புனித நீராடி விட்டு நெற்றியில் திருநீர் அணிந்து கொண்டு சிவாய நமக என்று சொல்லிக்கொண்டு பின்னர் பிள்ளையாரை விரதம் தடைபடாமல் இருக்க வேண்டிக் கொண்டு சிவன் படத்திற்கு மலர்கள் சாற்றி அல்லது மாலையாக சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். மலர்கள் இல்லை, மாலைகள் எதுவும் வாங்கிறதுக்கு முடியல அப்படின்னா வில்வ இலை ஒன்று மட்டுமே நீங்கள் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோவுக்கு வைக்கலாம், சிலைகள் இருந்தால் சிலைகளுக்கு வச்சு அர்ச்சனை அபிஷேகம் செய்யலாம். அன்று குறிப்பாக தாமரை மலர் இருந்தால் நீங்கள் அதை செய்யுங்க. இல்லை ஒரே ஒரு தாமரை பூ மட்டும்தான் கிடச்சதுனாலும் நீங்கள் சாமி படத்திற்கு வச்சு நீங்கள் பூஜையை செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதாவது ஒரு வகை சுண்டல் வந்து நீங்கள் செஞ்சு நெய்வேத்தியமாக படைக்கலாம். அப்படி எதுவுமே கிடைக்கலனாலும் இரண்டு வாழைப்பழம், வெற்றிலைப்பாக்கு, ஒரு டம்ளர் காய்ச்சிய பால் நெய்வேத்தியமாக நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். அதற்கு பிறகு தேவாரம், திருவாசகம் படிக்கலாம். எதுவும் தெரியவில்லை என்றால் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம். கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி விரதத்தை நீங்கள் துவங்க ஆரம்பிக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் அர்ச்சனை செய்யலாம். பால், தயிர், நெய், தேன், விபூதி, இளநீர், பன்னீர், உங்ககிட்ட என்னென்ன பொருட்கள் இருக்குதோ அதை எல்லாமே வச்சு ஒற்றைப்படையில் முடிக்கிற மாதிரி நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அதன் பிறகு தீபதூப ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருப்பவர்கள் தங்கள் உடல்நிலை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்க ஆரம்பிக்கலாம். விரதம் இல்லாதவர்கள் ஒரு பொழுது விரதம் இருந்து எப்பயும் போல் சுவாமியை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு பூஜைகள் செய்து தீபதூப ஆராதனைகள் செய்து ஒரு பொழுது மட்டும் இருந்துட்டு விரதத்தை நீங்கள் முடிச்சு கொள்ளலாம். லிங்கத்திற்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய பூக்களின் பலன்கள் பார்த்தீங்கன்னா எருக்கம் பூ பார்த்தீங்கன்னா மோட்சம் கிட்டும், சங்கு பூ சிவன் மற்றும் விஷ்ணுவின் அருள் கிடைக்கும், மல்லிகை பூ சொந்த வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும், வன்னி மலர் சனி பகவானின் ஆசி கிட்டும், முல்லை மலர் தனம் தானியம் தட்டுப்பாடு எப்பொழுதும் ஏற்படாது, ஊமத்தம் பூ துன்பங்களிலிருந்து விடுபடும், பிரச்சனைகள் நீங்கும், ரோஜா பூ பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் மேம்படும். சிவராத்திரி அன்று நாம் செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவைகள் என்ன என்று பார்க்கலாம். செய்ய வேண்டியவை பார்த்தீங்கன்னா சிவன் சிலைகள் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் செய்ய வேண்டும். ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து வைத்துவிட்டு நீங்கள் நெய் அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். நெய்வேத்தியம் எதுவும் செய்ய முடியவில்லை என்றாலும் ஏதாவது ஒரு பழத்தை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். புதுசாக நீங்கள் ருத்ராட்சம் அணியிற அணிய போக வேண்டும் என்று நினைக்கிறவங்க அந்த நாளை நம்ம யூஸ் பண்ணி நம்ம மூன்றாம் கால பூஜைன்னு சொல்லக்கூடிய லிங்கோத்பவர் கால நேரத்தில் நீங்கள் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். ஆல்ரெடி நீங்கள் ருத்ராட்சம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, க கழுத்தில் வந்து மாட்டின்னு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்துட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பால் விட்டு அபிஷேகம் பண்ணணும். பால், தண்ணீர், ஏதாவது உங்ககிட்ட புனித நீர் ஏதாவது இருந்தால் அதில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சுவாமி படத்தாண்டை வச்சுட்டு திருப்பி நீங்கள் கழுத்தில் அணியும் பொழுது முற்றிலும் அதீத சக்திகள் அதிகமாகவே அந்த ருத்ராட்ச மாலைக்கு வந்து சேரும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யக்கூடிய அபிஷேகமும் அந்த மூன்றாம் கால பூஜை நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது சிவனுக்கான சக்தி வந்து உங்கள் வீட்டில் அதிக அதீத சக்திகள் அதுக்கும் அந்த சிவனுடைய சிலைகளுக்கும் அதிகமாக கிடைக்கக்கூடும். இதனால் வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகமாகும், நோய் நொடிகள் நீங்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்குன்றது ஒரு ஐதீகம் இருக்குது. செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சமைத்த உணவு சாதத்தை வந்து சாப்பிடக்கூடாது அன்னைக்கு. இப்பொழுது பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் விரதம் இருக்க வேண்டும் என்று கேட்டால் விரதம் வீட்டிலே இருக்கலாம், ஆனால் கோவிலுக்கு போக வேண்டாம். வீட்டிலே இருந்து நீங்கள் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் நாள் முழுவதுமே விரதம் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலையில் ஆறு மணிக்கெல்லாம் வந்து பூஜையை முடிச்சிருவாங்க. அங்கே கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சிடலாம். நீங்கள் எப்போ வந்து தூங்கணுன்றது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே தான் நீங்கள் தூங்கணும். இருபத்தி ஏழாம் தேதி பகல் பொழுதில் வந்து தூங்கக்கூடாது, அந்த விரதம் வந்து பலிக்காதுன்றது சொல்லுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.